وبركاته. الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون انما يريد الشيطان ان يوضع بينكم العداوه والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاه فهل انتم منتهون قال النبي صلى الله عليه وسلم அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தார்கள் உண்மத்தார்கள் இங்கே சங்கம் வைத்திருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹின் பெயர் அருணும் பேரணும் வந்து சேரப்பினார் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லா அகல் செய்வானாக நம்முடைய நஃபிலான எல்லா விவாதத்துகளையும் ஏற்றுக்கொள்வானாக தராமேகள் நாம் ஓதியை கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூறி அல்லா வழங்கி அல்புரிவானாக இன்னும் அல்லாவுக்கு பொருத்தமான நிறைய அமல்களை செய்வதற்கு அல்லா நல்ல நசீபையும் தௌசியத்தையும் அல்லா தங்குவானாக வாழும் காலம் எல்லாம் உண்மையான ஆரோக்கியத்துடன் ஆசியத்துடன் வாழல்லா தோசை செய்வானாக நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹம்மையும் குடும்பத்தையும் அல்லா பாதுகாப்பானாக அமியங்களே இன்று போதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே மது தடை செய்யப்பட்டதற்கான வசனம் சூரத்துள் மாயிதாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மிக நாயகம் செல்லம் இந்த உலகத்திற்கு செய்த மிகப்பெரிய புரட்சிகளில் ஒன்று இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் உலகத்தில் இதில் பல தலைவர்கள் தோற்று போனார் பல ஆட்சியாளர்கள் தோற்று போனார் இன்னைக்கு மதுவை இழப்பதற்கு தயாராக இல்லை எந்த அரசும் எந்த தலைவரும் என்ன காரணம் கோடிக்கணக்கில் அரசாங்கம் நடத்துவதற்கான பொருளாதார அதிலிருந்து தான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் அதை இழக்க வேண்டுமானால் அபாரமான துணிச்சல் வேண்டும் ஒரு காலத்திலேயும் அதற்கு முன் மாட்டார்கள் சும்மா பெயருக்காக அப்படி சொல்லிக் கொள்வார்கள் மது ஒழிப்பு போன்ற வார்த்தைகளை பெயரளவிலே சொல்லிக் கொள்வார்கள் அதற்கான விழிப்புணர்வு நடத்துகிறோம் அதை நடத்துகிறோம் அது மாத்திரம் தீர்வல்ல உலகத்தில் மது எப்படி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்பதை போதை இல்லாத ஒரு சமுதாயம் எடுக்க வேண்டியது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆட்சி பத்து வருஷம் மதீனாவினுடைய ஆட்சியை கையில் எடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி இல்லாத பொருளாதாரத்தை உருவாக்கினார்கள் மது இல்லாத ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கினார்கள் இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த புரட்சியினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது உலகத்தில் யார் சாதிக்க முடியாத அற்புதமான சாதனைகளில் மிக முக்கியமான ஒன்றில் மது ஒழிப்புடிகாரர்கள் உலகத்தில் கிடையாது வீடுகளில் பெரிய பெரிய தேசாக்களில் வைத்திருப்பார்கள் மது அவ்வளவு தூரம் காலை மாலை என்று காலமெல்லாம் மதுவிலே கடந்தவர்களை எப்படி மீட்டெடுத்தார்கள் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த அரபு மது இல்லாத வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம் மது இல்லாத ஒரு சமுதாயம் இன்றைக்கு வரைக்கும் இத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் சூசலாசனம் உருவாக்க அந்த சமுதாயத்தை கண்டு முன்னால் பார்க்கிறோம் வெள்ளிமிக்க மேலான பெருமக்களை திருக்குறான் அல்லாஹு மதுவை தடை செஞ்ச ஆயத்துக்கு முன்னால் உடனே தடை செய்யப்படல மது என்பது தடை செய்யப்படுவதற்கு முன்னால் சரிதாபிசனம் எடுத்த நடவடிக்கைகளும் அபாரமானது அற்புதமானது பொதுவாக மது அரபுல ஹம்ரு சொல்லுவாங்க ஹம்ரு அப்படிங்கிற வார்த்தை தான் அரபியில மதுவுக்கு பயன்படுத்துவாங்க ஹம்ருனா என்ன தெரியுமா மூளையை மறைப்பது அப்படின்னு அர்த்தம் ஹம்ருக்கு அர்த்தம் என்னன்னா மா ஹாமரு அக்கல் அறிவுக்கு திரை அப்படின்னு அர்த்தம் அரபு அரபுக்காரங்க எதுக்கு பேர் வச்சாலும் பொருத்தமான பேர் வைப்பாங்க அப்ப மதுவுக்கு பேரே என்னன்னு சொன்னா அறிவு அது மறைக்கப்படும் அறியாமை காலத்திலேயே

மது குடிப்பவனுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட கடுமையான சட்டங்கள் அவர் விஷயத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் சொன்னார்கள் ஒருத்தன் நீங்க உங்க வீட்டில் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சம்பந்தம் பார்க்கறீங்கன்னு சொன்னா எல்லா குணமும் இருக்குது ஆனா மது பழக்கம் இருக்குதுன்னா தயவு செய்து நீ பொண்ண கொடுக்காதுங்கிறாங்க செல்லாரி நீ அவனுடைய சம்பந்தம் வைக்காது அவன் ரொம்ப ஆபத்தானதுங்கிறான்

இந்த ஆயத்தில் அல்ல சகாபாக்கள் இந்த வசனம் இறங்கின உடனே பயந்தது என்ன தெரியுமா மதுவை அல்ல இணை வைப்புடன் சேர்த்து சொல்லிட்டாங்க இணை வைப்பு எவ்வளவு பெரிய குற்றமோ கிட்டத்தட்ட மது குடிச்சவன் அந்த நிலைக்கு அவன் ஆளாயிடும் சிலர்லாம் ஹதீஸ்ல அப்படி சொன்னாங்க ஒரு குடிகாரன் அவன் போதையில் இருக்கிற பொழுது அவனை விட்டு அவன் ஈமான் தண்ணி நிற்கும் அவன் ஈமான் ஆபத்தில் இருக்கும் அவனை விட்டு அவன் ஈமான் பிரிஞ்சு இருக்கும் அவ்வளவு தூரம்

ஒருத்தர் வந்து நீ மதுவை நிறுத்து அப்படின்னு சொன்னா நிறுத்த மாட்டா இஸ்லாம் எடுத்த நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல சில காலங்கள் பற்றி இருபது வருஷத்துக்கு பின்னால தான் இந்த வசனம் இறங்கி இருபது வருஷமாக மதுவுக்கு எதிரான போராட்டம் செல்லாரீஸ்வரம் நடத்தி மதுவுக்கு எதிரான போராட்டம் முதல் கட்டமாக மதுவுடைய தீர்வுகளை சொன்னார்கள் மதுவனால் ஏற்படுகிற விளைவுகளை சொன்னார்கள் இதுதான் முதல்ல அவேர்னஸ் விழிப்புணர்வு ஆரம்பகால நடவடிக்கை நான் ரொம்ப நீட்டி சொல்வதற்கு சூழல் இல்ல செல்லீஸ்வரம் இப்படித்தான் ஆரம்பிச்சான் முதல்ல மதுவு தீர்வுகளை சொல்லிட்டு இருந்தான் செல்லல்லீஸ்வரன் ஆனாலும் மது தடை தடை சட்ட ரீதியாக மது குடிச்சிட்டு தான் இருந்தாங்க அப்படி சாப்பாக்கல மது குடிச்சவங்க உண்டு தடை செய்யப்படாத காலகட்டம் என்ன செய்வாங்க மதுவும் குடிப்பாங்க தொழுகைக்கும் ஒந்தளிப்பாங்க அப்படி ஒரு பார்ட்டி அந்த பார்த்தியில ஒரு சாபி உடைய நேரம் எல்லாருமே போதையில் இருக்கிறாங்க மது குடிச்சிட்டாங்க நான் சொல்றது இந்த ஆயத்து இறக்கப்படுறதுக்கு முன்னால இந்த ஆயத்து தான் மது மொத்தமா தடை செஞ்சிச்சு அது வரைக்கும் மது முழுசா தடை செய்யப்படல நான் சொல்ற பாருங்க இருபத்தி மூணு வருஷம் செல்லாலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில இருபது வருஷம் மது தடை செய்யப்படல வபாத்துக்கு மூணு வருஷத்துக்கு தான் தடை அது வரைக்கும் எப்படி அந்த தடை செய்யறதுக்கான ரசூல் எடுத்த நடவடிக்கைகள் தான் ரொம்ப முக்கியம் வெறுமனே விழிப்புணர்வு

நோயாளிகளுக்கும் அதுக்காக செலவு செய்யறது மூணு கோடி அஞ்சு கோடியை தாண்டி போகுது எனவே நபிகள் நாயகம் செல்லந்தாளி செலும் விழிப்புணர்வும் முதல்ல உண்டாக்குனாங்க அப்படி ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் போய் மகன் துற வைக்கிறாரு புள்ளியாரியூர் காப்பிரும் சூரா ஓதுறாரு அந்த சஹாபி எப்படி ஓதுனாரு புள்ளியாரியூர் காப்பிருன்ல ஆட்புது மாத்தா ஆகுதூன் ஓதுறதுக்கு பதிலா ஓதையில் ஆட்புது மாத்தா ஆகுதூன் அப்படின்னு ஓதுறாரு நீங்க வணங்குகிற சிறைகளை நானும் வணங்குகிறேன் அப்படிங்கிற அர்த்தம் கிட்டத்தட்ட சிறுக்கு அல்லா சொல்றான் பாருங்க மது குடிச்சு போதையில அந்த சிறுக்கு நிகர அல்லா சொல்றான் கிட்டத்தட்ட மது குடிக்கிறவன் வாயில இருந்து சிறுக்கான வார்த்தை வரும் புஃபரான வார்த்தை வரும் அதனால போதையில இருக்கிறான்னு போதையில சொல்லிட்டேங்கிறதுனால அல்லா அதை ஏத்துக்காம இருக்க மாட்டான் போதையில சொல்லப்பட்டு அது சிறுக்கு தான் அது போதையில சிறுக்கான வார்த்தையை சொல்லிட்டேன்னு வைங்க அது இணை வைப்பு அதுல மாற்றம் கிடையாது அதே மாதிரி செல்லல்லா அலிசல்லம் சொன்னாங்க போதையில தலாக்கு விட்டாலும் அது தலாக்கு தான் சில விஷயங்கள் இருக்குது அது சொல்லிட்டேன் கேள்வியாக சொல்லிட்டேன் தலாக்க மீட்டிக்க முடியாது நீ இன்னைக்கு குடும்ப இருந்து பல விஷயங்கள் தலாக்கு போன்ற பல்வேறு விஷயங்கள் கொலைகளில் இருந்து எல்லா குற்றங்களும் நடப்பதற்கான தலையான பாவமாக மது இருக்கிறது இதை யாரும் மறுக்க முடியாது எனவே அப்படி மாசாக்குதும் பதிலாக ஆகும் மாசாக்குதும் அப்படின்னு ஓதிட்டார்

பழக்கம் இல்ல ஏன்னா வேலைக்கு போகணும் வேலைக்கு போறதுனால குடிக்க மாட்டாங்க அதனால என்ன செய்ய பகல் நேரங்கள் பூராவுமே குடியிலிருந்து தடை செய்யப்பட்டுச்சு இப்ப அவ்வளவு இப்படி சில காலங்கள் அவ்வளவு போக விட்டா இப்படியே போயிட்டு இருந்துச்சு இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அடுத்து ஒரு பார்ட்டி நடக்குதுன்னு வைங்களேன் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு ஆள் திடீர்னு முகாஜில் தான் சிறந்தவர் முகாஜில் தான் அப்படி அப்படின்னு சொல்ல இன்னொருத்தர் அன்சாரி தான் இப்படி மதீனாவாசி தான் நாங்க தான் தீனுக்கு அதை செஞ்சா இதை செஞ்சு உடனே செய்தா கரெக்டா வேலையை பார்த்துட்டா ரெண்டு பேர்களுக்கும் அடித்தடி வந்து சண்டை வந்து இவர் அவர் மண்டே உழைக்க இவர் மண்டே உழைக்க நாங்க தான் சிறந்தவங்க நீங்க தான் சிறந்தவங்க அல்லாவுக்கு இருபது வருஷம் இஸ்லாம் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்டா போகிற அளவுக்கு கடுமையாக சகாபிகளுக்குள்ள போதையில அடிச்சுக்கிட்டாங்க இப்பதான் இந்த ஆயத்தை ஒரு வாடகைக்கு கூட இது செய்யக்கூடாது கையில பாட்டுல வச்சிருக்கிறவங்க அப்படியே கீழே விழுந்துச்சு வாயில கொண்டு போனவங்க வாமிட் பண்ணாங்க அன்னைக்கு மதீனா முழுக்க மது ஆறு ஓடுச்சுங்கிறாங்க அனுசரடி எல்லாம் சொல்றாங்க நான் மதுக்கடையில் தான் வேலை பார்த்தேங்கிறேன் மனசு ரெடியல்லாவும் நான் மதுக்கடையில் வேலை பார்த்தேன் அபுதல்ஹா ரெடியல்லாவும் உடைய பெரிய கடை வச்சுருந்தாரு மது நம்ம பாசையில் சொன்னோன்னா டாஸ்மாக்கு வச்சிருக்காரு வைங்க அப்படி அந்த மாதிரி உகத்து தான் செஞ்சாங்க தடை செய்யப்படாத காலகட்டம் இப்படி இருந்தவர்களைத்தான் எட்டுக்கு பின்னால இந்த வசனம் இறங்கினதுக்கு பின்னால டோட்டலா தடை செய்யப்பட்டுச்சு நபிகள் நாயகம் பின்னால எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப முக்கியம் மது தடை செய்யப்பட்டாலும் சாபிகளுக்கு அந்த நோக்கம் திரும்பிட கூடாதுங்கிறதுனால எந்தெந்த பாத்திரங்கள்ல எல்லாம் மது ஊத்தி வைக்கிற பழக்கம் இருந்துச்சு அரபுகள்கிட்ட அந்த பாத்திரங்களை கூட பயன்படுத்த கூடாதுட்டாங்க அந்தந்த பாத்திரங்களை கூட நிகழ்ச்சியக்கூடாது பயன்படுத்துகிறதா ஏன்னா அதை பார்த்தா அந்த ஞாபகத்துக்கு வரும்பினார் அந்த ஞாபகம் கூட வரக்கூடாதுங்கிறதுக்காக செல்லந்தாவி செல்லம் சைக்காலஜிக்கலா சஹாபிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது ரொம்ப அற்புதமான அப்படியே அதிலேருந்து கொண்டு வந்து அல்லாம வைவர் மதுவையுடைய வாட இல்லாத ஒரு சமூகத்தை இந்த உலகத்துல புரட்சியாளர்களாக பெற்றுத்தண்ட மிகச்சிறந்த சிறந்த மா மனிதர் முகமது ரசூல் உல்லாய் செல்லம் இந்த உலகத்தில் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கி வென்றெடுத்த செல்லலாறை செல்லும் உலகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியானவர்கள் எனவே பெருமக்களே ரசூல் செல்லலாறை செல்லும் இந்த உலகத்தில் செய்த பெரும் புரட்சி அது பெரிய அது இன்னைக்கு நம்முடைய இளைஞர் சமூகம் மிகப்பெரிய இந்த போதையில் மாற்றி தவிக்கிறார்கள் திட்டமிட்டு தஞ்சாவிற்கும் போதைக்கும் அடிமையாகிற ஒரு இளைஞர் சமூகம் இன்னைக்கு நாம் ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறோம் எனவே மிக கவனமாக அப்படிப்பட்ட இளைஞர்களை அதிலிருந்து வெளியெடுப்பது இஸ்லாம் சொல்லித் தருகிற வழிமுறைகளை பின்பற்றி அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து அந்த இளைஞர் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் கடப்பாடும் பொறுப்பும் நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது இல்லாமல்ல ரவுலாவனின் அல்லாஹு தாலா நம்முடைய இளைஞர் சமூகத்தை போதை இல்லாத சமூகமாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக அப்படிப்பட்ட தொடர்பை மட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்படி அதுக்கு அடிமைப்பட்டிருந்தால் அல்லாஹு தாலா அவர்களை அதிலிருந்து வேகமாக வெளியே கொண்டு வருவானாக

صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلِّ